நடைபெறவுள்ள மக்களவைத் தேர்தலில் பாஜகவை தோற்கடிக்க வேண்டும். அவர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் நாட்டை யாராலும் காப்பாற்ற முடியாது என விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் Thirumavalavan எச்சரித்துள்ளார்.
இந்த பத்தாண்டு கால ஆட்சியில் கார்பரேட் நிறுவனங்கள் தான் வளர்ச்சி அடைந்திருக்கின்றன, நாடு வளர்ச்சி அடையவில்லை. modi யின் நண்பர்களான அதானியும் அம்பானியும் தான் உலக பணக்காரர்களின் வரிசையிலே முதல் பத்து இடங்களில் இடம் பிடித்திருக்கிறார்கள். அதானி அம்பானிக்கு பின்னால் இருந்தவர் பணக்காரர்களின் வரிசையிலே. அம்பானியையும் முந்திக் கொண்டு உலக பணக்காரர்களின் வரிசையில் நாலாவது இடத்திற்கு அதானி வந்திருக்கிறார். வேர்வை சிந்தி உழைத்தாரா? காடு கழனிகளில் பாடுபட்டாரா? எப்படி அவர் உலக பணக்காரர்களின் வரிசையிலே நான்காவது இடத்தை பிடிக்க முடிந்தது? எல்லாம் இங்கே கார்பரேட் மயமாகி வருகிறது. அரசியல் மற்றும் பொருளாதார தளங்களில் அவர்களின் கோட்பாடு கார்பரேட் மயமாதல். சமூக மற்றும் கலாச்சார தளங்களில் அவர்களின் கோட்பாடு சனாதனமயமாதல். இவை இரண்டையும் இணைத்து அவர்கள் முன்வைக்கக்கூடிய ஒரு இலக்கு தான், செயல் திட்டம் தான் பிஜேபியின் அரசியல் செயல் திட்டம் தான் இந்துத்துவா என்பது. அதை சங்கத்துவா என்று சொன்னால்தான் சரியாக இருக்கும். சங்க அமைப்புகளின் கோட்பாடு என்பதனால் அதை சங்கத்துவா என்று சொல்லலாம். ஆகவே அருமை தோழர்களே, இப்படிப்பட்ட வலதுசாரிகளின், பிற்போக்கு சக்திகளின், மக்கள் விரோதிகளின், ஆதிக்க வெறியர்களின், சுரண்டல் பேர்வழிகளின் பகுத்தறிவுக்கு எதிரான, அறிவியலுக்கு எதிரான பழமைவாதிகளின் கைகளில் இந்திய ஆட்சி அதிகாரம் சிக்கி கிடக்கிறது. மீண்டும் அவர்கள் ஆட்சி அதிகார பீடத்தில் அமர்ந்தால் இந்த நாட்டை எந்த சக்தியாலும் காப்பாற்ற முடியாது. இந்த பத்தாண்டு கால ஆட்சி என்பது வெறும் ட்ரெய்லர் ஷோ என்கிறார் பிரதமர் modi. ஒரு திரைப்படம் மூன்று மணி நேரம் ஓடுகிறது என்றால் அதிலே ஒன்றரை நிமிடமோ மூன்று நிமிடமோ தான் ட்ரெய்லர் ஷோ காட்டுவார்கள். திரையரங்கிலே போய் அமர்ந்து பார்த்தால் மூன்று மணி நேரம் முழு நீள திரைப்படத்தையும் பார்க்க வேண்டியிருக்கும்.
ட்ரெய்லர் ஷோவிலே சண்டை காட்சி சில நொடிகள் வந்து போகும். ட்ரெய்லர் காட்சியிலே காதல் காட்சிகள் சில நொடிகள் வந்து போகும். ட்ரெய்லர் ஷோவிலே ஒவ்வொரு காட்சியிலும் ஓரிரு நொடிகள் வந்து போகும். திரைப்படத்தின் முழு திரைப்படத்தையும் பார்த்தால்தான் முழு சண்டை காட்சிகளையும் முழு காதல் காட்சிகளையும் பார்க்க முடியும், முழு பாடல் காட்சிகளையும் பார்க்க முடியும். அப்படி என்றால் modi என்ன சொல்ல வருகிறார்? ட்ரெய்லர் ஷோவிலேயே இந்த அவலம் என்றால் முழு காட்சியிலும் எவ்வளவு அவலத்தை நாம் சந்திக்க வேண்டியிருக்கும். பத்தாண்டு கால ஆட்சியிலேயே இந்த கொடுமை என்றால் அவர்களின் முழுமையான அதிகாரம் கொண்ட ஆட்சி வந்தால் இந்த நாடு என்ன கதிக்கு ஆளாகும் நினைத்து பார்க்கவே முடியவில்லை. ட்ரெய்லர் ஷோ என்று நம்மை மிரட்டுகிறார், அச்சுறுத்துகிறார். அருமை தோழர்களே, அவர்களின் கைகளில் சிக்கி இருக்கிற இந்த ஆட்சி அதிகாரத்தை மீட்டெடுத்தாக வேண்டும். ஜனநாயகத்தை மீட்டெடுத்தாக வேண்டும். இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு ஏற்பட்டிருக்கிற ஆபத்திலிருந்து அரசமைப்பு சட்டத்தை பாதுகாத்தாக வேண்டும். அதற்காக வெளியிடப்பட்டிருக்கிற கொள்கை அறிக்கை தான் இந்த மக்கள் சாசனம் என்பதை நீங்கள் மனதிலே இருத்திக் கொள்ள வேண்டும். வலதுசாரிகளின் ஆட்சியை தூக்கி எறிவோம். பாரதிய ஜனதா தலைமையிலான சங் பரிவார்களின் ஆட்சியை தூக்கி எறிவோம். modi, அமித்ஷா என்கிற முகமூடிகளின் பின்னால் இருக்கிற அதானி அம்பானிகளின் கொட்டத்தை தகர்த்தெறிவோம். அதற்கான ஒரு களம் களம் தேர்தல் களம், அதற்கான யுத்தம் கருத்தியல் யுத்தம். இங்கே நடக்க போகிற யுத்தம் காங்கிரசுக்கும் பிஜேபிக்கும் இடையிலான யுத்தம் இல்லை. இங்கே நடக்க போகிற யுத்தம் என்பது திமுகவுக்கும் பிஜேபிக்கும் இடையில் நடக்கிற யுத்தம் இல்லை. இங்கே நடக்க போகிற யுத்தம் என்பது மக்களுக்கும் சங் பரிவார் கும்பலுக்கும் இடையிலான யுத்தம். இது மக்கள் எதிர்கொள்ளவிருக்கிற யுத்தம், உழைக்கும் மக்கள் எதிர்கொள்ளவிருக்கிற யுத்தம். அந்த உழைக்கும் மக்களோடு நாம் இணைந்து கொள்கிறோம். india கூட்டணி, கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள், நாம் அனைவரும் மக்களின் பக்கம் நிற்கிறோம். இந்த யுத்தத்தில் மக்கள் வெல்வார்கள், ஜனநாயகம் பாதுகாக்கப்படும். சனாதன சக்திகள், பிற்போக்கு சக்திகள், வலதுசாரி சக்திகள் வீழ்த்தப்படுவார்கள் என்பதை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.